தேத்து பா ம் பா சாப்பிடு. பாருங்கள், செவ்வாய்க்கிழமை அது மாடு சாப்பிடுது. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பாருங்க, நம்ம வீட்டில் அந்த மாடு எப்படி சாப்பிடுது சொல்லுங்கள் வீடியோவில்.
நல்லா சாப்பிடும் சார்.
வந்து சாப்பாடு கேட்டு சாப்பிடுது.
அதே சாப்பிடுது.
இதை பாருங்க, சாப்பிடு. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இன்றைக்கி வந்து பாருங்க, நம்ம நாய்க்குட்டி நல்லா இருக்குது பாருங்க, சாப்பிடுது பாருங்க. ம் சாப்பிடு. ம் காலையிலே சாப்பாடு வந்து கேட்டு சாப்பிட்றாங்க. இரு வரேன். வெங்கட்ராஜுலு தவில் பெங்களூர் பாருங்கள், அந்த தொப்பி ஓட்டெல்லாம் உதாடு மொத்தம் முதல்ல சரி பண்ணியாச்சு, மேலேயும் கடைஞ்சாச்சு. இப்போ உள் ஃபினிஷிங் வந்து தொப்பி ஓட்டம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ வளர்ந்தல பக்கம் ரெடி பண்ணோம். இப்போ வெங்கட்ராஜுலு குமார் இப்போ உங்கள் கடையை தான் ரெடி பண்ணுறோம். இப்போ வளர்ந்தல ரெடி பண்ணிட்டு காமிக்கிறோம் உங்களுக்கு. வெங்கட்ராஜ் அவர்கள் பெங்களூரு, அவர்கிட்ட பாருங்கள், உள் ஃபினிஷிங்கு வளர்ந்தல பக்கம் பண்ணியாச்சு, தொப்பி பக்கம் பண்ணியாச்சு. பாருங்கள் வளர்ந்தெல்லாம் எப்படி இருக்குன்னு. ஒரு கட்டை தான் வெங்கட்ராஜ் கட்டை, ஒரு குமார் அவர்கள் ஒரு கட்டை உள் வேலை முடிச்சாச்சு, மேலே மேல் கடைச்சல் போட்டாச்சு. இப்போ ஃபினிஷிங் பண்ணிட்டு காமிக்கிறோம். வெங்கட்ராஜ் அவர்கள், வெங்கடராஜு பெங்களூர் அவர் கட்டை பாருங்கள், மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு பாருங்கள். அந்த உதட்டெல்லாம் மொத்தமாக அதெல்லாம் கரெக்ட் பண்ணியாச்சு, வளர்ந்தால தொப்பிலாம் இப்போ பாலிஷ் போட்டு காமிக்கிறோம் உங்ககிட்ட. வெங்கடராஜு பெங்களூர். குமார் அவர்கள் குப்பம். இப்போ இந்த கட்டையை உள் ஃபினிஷிங் மேல் ஃபினிஷிங் பண்ணிட்டு காமிக்கிறோம். இதோ குமார், அவர் பேரை மறந்துட்டாருக்குல்ல, முனிராஜா, வெங் வெங்கட்ராஜ் தானே?
வெங்கட்ராஜ். வெங்கட்ராஜ்.
ஆமாம், இவர் கட்டையை ரெடி பண்ணியாச்சு. இப்போ இவர் கட்டையை சரி பண்ணணும்.
ஆமாம்.
இப்போ இப்போ உள் ஃபினிஷிங் மேல் ஃபினிஷிங் பண்ணிட்டு காமிக்கிறேன். குமார் குப்பம்.